துரோணாச்சாரியார் அழைத்திருக்கிறார்.
ஓ, ஆ
துரியனோட இருக்கக்கூடிய அவருடைய சேனாதிபதி துரோணாச்சாரியார் அழைத்திருக்காருங்க.
ஆ ஆச்சுக்கிறாரா?
ஆமாங்க.
சரி போ.
ஆ, சரி வாங்க.
ஆ ஆ சரி சரி, ஆச்சுன்னு சொல்லிட்டாரு.
ஓ
அப்படிப்பட்ட அம்மனுக்கும் மனிதர்களாம் ஒன்றாக சேர்ந்து அம்மா சேலம் சத்தம் போடாதீங்க.
ஆ ஆ பேசாத பேசாத பேசாத. அவங்க அவங்க சோத்து போட்டு அவங்க அவங்க கம்முன்னு உட்காருங்க.
ஏன் அப்புறம் வாடகை வாங்கி வருவாங்க. அப்புறம் வாடகை வாங்கி உட்காருங்க. சோழபாண்டிய கிராமத்துல
ஒரு பொண்ணுக்கு ஒரு அம்படம் தான் கீரை.
அப்புறம் அது பத்து ஆம்பியா அப்புறம் அது பத்து ஆம்பியா. நானும் சாட்சி வச்சு அடிக்காம ஆட்டாம பாக்குறேன். ஆனா சும்மா இருக்க விட மாட்டான் அந்த பாம்பு குட்டியை பேமாரினா.
கை
மனிதனாகப்பட்டவரோ காப்பு கட்டுவது எதற்காக?
ஆ ஓ சுத்த மொத்தமா இருக்கணும் தான் காப்பு கட்டுறாங்க.
காப்பு கட்டுவது எதற்காக?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. முடியும் காப்பு கட்டுறது எதுக்குனாக்கா, இப்ப பத்து நாள் திருவிழா இருக்கும்.
எதுக்குன்னா ஆமா,
ஒரு நாளைக்கு மூணு குவார்டர் குடிப்பான்.
ஐயோ
சத்தியமாங்க, ஒரு நாளைக்கு மூணு குவார்டர் குடிப்பான்.
அது உண்மைதான். அது ஆ
பத்து நாளைக்கு காப்பு கட்டா பத்து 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 பதித்தஞ்சு ஐம்பது ஐயாயிரம் மிச்சம்.
போட்டு மிச்சம்.
மிச்சம்.
ஆ, அதுக்கு தான் இந்த என் காப்பு கட்டுறான்.
ஆ டேய், ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து காப்பு கட்டுறாங்கன்னா பகவான் எம்பெருமானாகப்பட்டவர்
ஆ ஆ ஆ
ஆ
பதினெட்டு ஆக்கிரமன் சேனையை ஒழிக்கணும்னு
ஆஹா
ஆமா.
பூலோகத்திற்கு வந்தாராம்.
ஆமா
ம்
வலது கையில கங்கணத்தை தரித்தாராம்.
ஆ
கங்கணத்தை தரித்தார்.
நான் நினைத்ததை முடிக்கும் வரைக்கும்
ம்
ஆமா ஆஹா
இந்த கங்கணத்தை அவுப்பதில்லை அப்படி பகவானாகப்பட்டார்.
ஆ
ஆ சங்கடம் கட்டுகிறார்.
பூலோகத்திலே பகவான் பகவானாக அவதரித்தாராம்.
ஆமா
அப்பேற்பட்ட பகவானாகப்பட்டவர் எப்படி கங்கணம் தரித்தாரோ அதே போல ஊர் மக்களாம் ஒன்றாக சேர்ந்து
ஆ ஆ ஆ
சேர்த்து ஆ ஆமா
காப்பு கட்டி இந்த கூழ் ஊற்றி இந்த தேர் திருவிழா நடத்தி முடிக்கும்
ஆ
ஆ
வரைக்கும் நாங்களாம் ஒரே
ஆ
வராத.
ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருப்போம் அப்படி என்று தான் கங்கணம் கட்டுறாங்க தவிர கொடி கட்டிட்டு
ஆ ஆமா ஓ ஓ
ஓ அப்படியா?
ஆமா, பீடிதான்.
நான் என்ன தக்கண்டேன்?
அப்பேற்பட்ட மக்களுக்கும் ஊர் பொது மக்களுக்கும் ஊர் பொது மக்களுக்கும் மகமாரி அம்மன் என்ன மாறிது?
ஆ ஆ ஆ மகமாரியம்மன்.
எல்லா ஊர்லயும் மாரியம்மன் பேர் பாத்துக்கிறியா?
ஆமா, மகமாரி.
இந்த ஊர்ல என்ன மாறி? மகமாரி, மகமாரி.
ம் ஆமா.
அப்பேற்பட்ட மகமாரியம்மனாகப்பட்டது எப்படி அவதரித்தால் தெரியுமா?
ஆ ஆ
டேய், அப்பேற்பட்ட மகமாரியம்மனாகப்பட்டதோ சுத்தினால் நடித்தவரோ
ஆ சுத்திலே அவதாரம்.
எப்படி என்றால் ஏற்கனவே காலத்திலே மகிஷாசுரனாகப்பட்டவனோ, யாரு அரக்கர் குலத்திலே பிறந்தவனோ மகிஷாசுரன்.
ம் ம் ஆ மகிஷாசுரன் அரக்கர் குலத்திலே.
அப்பேர் மகிஷாசுரனாகப்பட்டவன் பிரம்மதேவனிடத்தில் வரப்பிரசாதம் பெற்றான்.
ம் ஆ
ஐயா பிரம்மதேவனே, எனக்கு யாரோட மரணம் ஏற்படக்கூடாது, எப்படியே யோனி வயிறு பிறக்காத ஒரு பெண்ணினால் மரணம் ஏற்பட வேண்டும் அப்படி என்று பிரம்மதேவனிடத்தில் வரப்பிரசாதத்தை பெற்றார்.
ஆமா, மரணம் ஏற்பட வேண்டும். ஆமா.
அப்பேருக்க மகிஷாசுரனை கொல்ல வேண்டும் என்று பகவானாகப்பட்டவர் டேய் கைலாயத்திலே பரமக்கடவுளும் பரமனும் பார்வதி சரிசமம் என்றிருந்தார்கள்.
ம் ஆ ஆ சரி சமமாக. ஆஹா.
அமர்ந்திருக்கிற நேரத்திலே தேவரெல்லாம் ஓடி சென்று, ஐயா பரமக்கடவுளே, அந்த மகிஷாசுரனை தொல்லை தாங்க வேண்டியதில்லை, இதற்கு ஏதாவது ஒரு காரணம் செய்யுங்கள் அப்படி கேட்ட உடனே அடாடாடாடா பரமக்கடவுள் பார்த்தார்.
ஆ கடவுளே, ஆ ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. ஆ
டேய் ஆழ்ந்த சிந்தனையோடு இருந்தாரா?
ஆமா, எங்க?
எங்க இருக்கிறாரு? கைலாயத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
கைலாயத்திலே.
பரமக்கடவுள், உமா பார்வதி, அருகாமையில் முருகப்பெருமான், விநாயக பெருமான் நால்வரும் கைலாயத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
ம் ஆ ஆ விநாயகப் பெருமான் கைலாயத்தில் அமர்ந்திருக்காங்க.
தேவர்கள் சென்று முறையிட்ட உடனே கைலாய பரமன் பார்த்தார், ஆழ்ந்த சிந்தனையோடு அமர்ந்திருந்தார்.
ம் ம் ஆமா.
அப்ப முருகன் கேட்கிறான்,
ஆ முருகன் எப்படி கேட்கிறார்?
ஆ சொல்லுங்க. எப்படி எப்படி ஆழ்ந்த சிந்தனையோட உட்கார்ந்து முருகன் பெருமான் கேட்கிறார்.
ஆ என்னன்னு உட்கார்ந்து ஆ என்னன்னு கேட்கிறார்?
ஆமா, சொல்லுவார் இரு அவரு. நம்ம சொல்லிட்டா தாண்டி வருவாரு.
டேய் முருகப்பெருமான் கேட்கிறார்,
ஆமா.
ஆ
அம்மா அப்பா என்ன சிந்தனையோடு இருக்கிறார் கேட்டார்.
ஆ இருக்கின்றார்கள் கேட்டார்.
ஆ
கேட்ட உடனே உமா பார்வதி தெரிவிக்கிறார்,
ஆமா.
ஆமா.
உங்க அப்பா ஆகப்பட்டார் ஆழ்ந்த சிந்தனை இருக்கிறார் என்றால் தியானம் செய்கிறான்னு சொன்னாங்களாம்.
ம் ஆ தானம்.
அதுக்கு முருகப்பெருமான் கேட்கிறார், தியானம் என்று சொன்னால் கண்ணை மூடித்தானே தியானம் செய்வார், அப்பா கண்ணை திறந்தபடியே செய்கிறாரே அப்படின்னு முருகப்பெருமான் கேட்ட உடனே அப்பா அப்பா கண்ணை மூடி தியானம் செய்தால் அண்ட சராசர ஈரல் கோணம் எல்லாம் இருட்டாய் போயிடும், அதனால் கண்ணை திறந்தபடியே தியானம் செய்கிறார் அப்புறம் என்ன கேட்ட உடனே முருகப்பெருமான் கேட்கிறான், அம்மா அப்பாவோட இரண்டு கண்ணை நான் மூடி பார்க்கிறேன் அப்படின்னு கேட்டான் முருகப்பெருமான்.
ஆ ஆ கண்ணு மூடிதானே. ஆ ஆ ம் இருட்டாயிடும். ஆ ம் மூடி பார்க்கிறேன் முருகப்பெருமான்.
அதுக்கு உமா பார்வதி சொல்றாங்க, அப்பா கண்ணை புள்ள மூடனா கோபம் வந்துடும் அப்பாவுக்கு, இந்த கண்ணை நானே மூடி காட்டுகிறேன்.
ஆ அப்பாவுக்கு. ஆ ம் ஆ நேத்திரத்தை மூடினார்கள்
அப்புறம் உமா பார்வதி இருந்தால் பரமனுடைய கண்ணை இரண்டு நேத்திரத்தை மூடினார். யாரு?
பரமனுடைய கண்ணை.
இன்னைக்கு தேர் திருவிழா அந்த அம்மா மகாமாரியம்மன்.
ஆ
அந்த அம்மன் பார்த்தா எழுந்தால் கைலாயத்திலே பரமனுடைய இரண்டு நேத்திரத்தை இரண்டு கண்களால் மூடினார்.
ஆ ஆமா.
கோபம் பிரவேசித்து பரம கடவுளுக்கு அடியே உமா பார்வதா,
கோபம் வந்துருச்சு. பார்வதா,
வாயு பகவான் காற்றுக்கல் அதிபதி வாயு பகவான் காற்று அடித்துக் கொண்டே இருக்கிறான், சூரிய பகவான் ஒளிக்கொண்டே இருக்கிறான்.
ஆ ம் ம்
அவருடைய கடமையிலிருந்து யாரும் தவறவில்லை, என்னுடைய கடமையிலிருந்து தவற செய்து விட்டாய் உமா பார்வதா.
ம் பார்வதா,
அப்படி பரமக்கடை கோபம் பிரவேசித்தது.
கோபம் வந்துருச்சு.
செய்த உடனே இதை சண்டை போட்டு உமா பார்வதி, உமா பார்வதியாகப்பட்டவள் எழுந்து எட்டு அடி முன்புறமாக நடந்தாள்.
ம் ஆ எட்டு அடி வச்சாங்க.
உமா கம்முமா அந்த உமா பார்வதியாகப்பட்டவளோ கைலாயத்தை விட்டு பரமக்க சிம்மாசனத்தில் இருந்தவுடனே எட்டு அடி முன்னே நகர்ந்தாள்.
தா தா தா. ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு அடிக்கு ஒரு பிண்டமாக ஆக்கினார் பரமக்கடவுள்.
பரமக்கடவுள் ஒரு பிண்டம், ம்
ஒரு அடிக்கு ஒரு பிண்டமாக ஆக்கினார். அந்த எட்டு பிண்டத்தை கரத்தில் எடுத்தார்.
ம் யாரு எடுத்தார்?
யார் எடுத்தது? பரமக்கடவுள் எடுத்தார். எட்டு பிண்டத்தை எங்கே செல்கிறார்?
ஆ
நாகலோகம் செல்கிறார்.
நாகலோகம் போகிறார்.
பரமக்கடவுள் அவர்கள் எட்டு பிண்டத்தை எடுத்துக்கொண்டு நாகலோகம் சென்ற உடனே அந்த நாகக்கன்னியம்மனுக்கு குழந்தை என்பதே கிடையாது.
ம் ஆ ம் புள்ள இல்லை.
ஆமாடா, அவங்களுக்கு மனித உடல், மனித உடல், பாம்பின் தலை.
ஆ குழந்தை இல்லை, உடல் பாம்பு உருவம்.
அப்பேற்பட்டவளுக்கு அம்மா குழந்தை இல்லாம இருக்கிறாயே, என்னை நோக்கி தவம் இருக்கிறாய் அல்லவா, இந்த எட்டு பிண்டத்தை நீ சாப்பிடு என்று கொடுத்தார் பரமக்கடவுள்.
ஆ ம் ஆ பரமக்கடவுள் எட்டு பிண்டத்தை சாப்பிடுங்கள்.
அந்த நாகக்கன்னியம்மனாக விட்டதோ அந்த எட்டு பிண்டத்தை உண்ட உடனே எட்டு முட்டை தரித்தது.
ஆ ஆ ஓ, எட்டு முட்டையா தெரித்தது.
நாகக்கன்னியம்மனுக்கோ எட்டு முட்டை தரித்த உடனே அந்த எட்டு முட்டையிட்ட உடனே அபயம் காத்தது நாகக்கன்னியம்மனாக விட்டது.
ஆ ஆ ம் ஓ, அவன் காத்தது.
அபயம் காத்திருக்க உடனே ஆடி மாதம், ஆடி மாதம் செவ்வாய் கிழமை ராகு காலம் பன்னிரண்டு ஒரு முட்டாய் விட்டு விட்டது.
ஆ மாதம் ம் ஆ ஆ ஓ, பனிரெண்டு ஒரு முட்டை வச்சுதான்.
ஆமாடா, அதுதான் முத்து மாக மாரியம்மன்.
ம் முத்து மகமாரியம்மன்.
முத்து மாரியம்மன் பன்னிரண்டு வெடித்த உடனே ஒவ்வொரு முட்டையாக வெடித்தது.
ஆ ஆ ஒவ்வொரு முட்டையாக.
எட்டு முட்டை வெடித்த உடனே மகா மாரியம்மன், உமா பார்வதி, அப்படியே பத்ரா காளி, நீலியம்மன், காளியம்மன், ஆலியம்மன், இப்படி எட்டு முட்டைகள் வெடித்த உடனே எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தார்கள்.
ம் பார்வதி, ஆ காளி, நீலியம்மன், காளியம்மன். ஆ ஆ ஓ, எட்டு முட்டை வச்ச உடனே எட்டு பெண் குழந்தையாக பிறந்துச்சு.
பிறந்த உடனே எட்டு குழந்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தையா இருக்குது.
ஆமா.
எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது.
ஆ
அந்த பெண் குழந்தை அனைத்தும் விவரம் தெரிஞ்சு போச்சு.
ஆ அம்மா
அவங்க அம்மா கிட்ட கேட்குது, அம்மா நாங்கள் எட்டு பெண் பெண் குழந்தைகளுமே மனித உருவமாக இருக்கிறோமே, நீங்க மட்டும் பாம்பு உருவாக இருக்கிறீர்களே, அப்படி தாயாகப்பட்டதை கேட்டு எட்டு குழந்தைகளுமே.
ம் மனித உருவம். எட்டு குழந்தைகளுமே.
நாகக்கன்னியாமர் சொல்கிறார், உங்களை படத்தை இறைவனை கேட்க வேண்டும் என்று சொன்னார் தாயானவர்.
ஆ
அவங்களை படைத்தது யாரு?
தாயானவர் யாரு?
பர பரமக்கடவுள் படைத்தார்.
ஆ எங்க கைலாயம் போயிடுச்சு.
இந்த எட்டு குழந்தை எங்க செல்கிறது? கைலாயம் சென்று எட்டு குழந்தைகளும் எட்டு குழந்தைகளும் சென்று அஞ்சு வயசு பிள்ளைங்க கைலாயம் செல்கிறது.
ஆ ஆ ஆ கடவுளே,
பரமக்கடவுளை பார்த்து, ஐயா பரமக்கடவுளே, எங்க அம்மா மட்டும் பாம்பு உடலாக இருக்கிறார்களே, எங்களை மட்டும் மனித உடலாக படைத்திருக்கிறீர்களே, என்ன காரணம் கேட்டவுடனே அப்பதான் பரமக்கடவுள் சொல்கிறார், ஏற்கனவே காலத்திலே மகிஷாசுரனாகப்பட்டவன் யோனியின் வழி பிறக்காத ஒரு பெண் எல்லாம் மரணம் ஏற்பட வேண்டும்.
ஆ ஆ கேட்டவுடன் ஆ ம் ம் மரணம் வர வேண்டும்.
அப்ப வரத்தை பெற்றான்.
ஆமா.
இப்போது யோனி வழியா பிறக்கவில்லை, மனித முடிஞ்சாக பிறக்கவில்லை, ஒரு நாகக்கு நல்ல பாம்பு வயிற்றிலே பிறந்தீர்கள்.
ம் ஆ நல்ல பாம்பு வயிற்றுல வந்திருக்கிறது.
அதனாலே சென்று அப்பேற்பட்ட மகிஷாசுரனை சம்மார செய்து தேவர்களை மீட்க வேண்டும்.
ஆ ம் ஓ, தேவர்களை மீட்க வேண்டும்.
அப்படி சொன்ன எட்டு குழந்தை எங்க போகுது?
எங்க?
கர்நாடகா ஸ்டேட்.
ஆஹா கர்நாடகா.
எங்க? மைசூர். இப்பதான் அதுக்கு ஏற்கனவே மைசாசூர், மகிஷாசுரன் ஆண்ட நாடோ மைசாசூர்.
ம் மைசாசூர், ம் ஆ மைசூர்.
இப்ப நாம சொல்றதான் மைசூர். அப்பேற்பட்ட நாண்ட மகிஷாசுரனை சென்றார்கள்.
ஆ ஆமா ஆமா, எட்டு குழந்தையும்.
எட்டு குழந்தை சண்டை போடுறாங்க தம்பி. ஆமாடா, சண்டை போட்ட உடனே ஒரு ஒரு ஆள் சண்டை போட்டு ஒண்ணு முடியல அவனை வெல்றதுக்கு.
ஆமா அண்ணா. ஆ
பார்த்தால் பரமக்கடவுள் ஓடி வந்து, ஐயா பரமக்கடவுளே, இப்பேற்பட்ட மகிஷாசுரன் எங்களால் வெல்ல முடியவில்லை அப்படின்னு கேட்ட உடனே, மகிஷாசுரனை வென்று வருகின்ற நேரத்திலே எங்கள் எட்டு பேர் திருமணம் செய்து கொள்வீர்களா அப்படி கேட்டு செல்கிறார்கள்.
ஆ ஆ ம் ஆஹா ம்
கேட்ட உடனே ஏய் சுத்தம் ஏய் சென்ற உடனே கைலாயம் சென்ற அந்த பெண் குழந்தைகள் அந்த மகிஷாசுரனை கொல்வதற்காக ஒரு ஒரு நாள் சண்டை போடுற சண்டை போட முடியல.
ஆ ஆ முடியல.
முடியாத உடனே பரமக்கடவுள் பார்த்தார். எட்டு பேர் ஒரே காளியாக ஒன்றாக சேருங்கள்.
ஆ ஆ சேர்ந்தது.
அப்படி பார்த்தார்கள். எட்டு சக்தி ஒரே சக்தியை சேர்ந்தது. அதுதான் சாமுண்டீஸ்வரி.
ஓ, அதுக்கு பேர் தான் சாமுண்டி ஈஸ்வரி.
சாமுண்டீஸ்வரி எங்க? மைசூர், கர்நாடக சித்தம் சாமுண்டீஸ்வரி.
மைசூர், ஆமா.
எட்டு காளி அஷ்டக்காளி என்று சொல்லக்கூடிய எட்டு பேர் ஒரே சக்தியாக சேர்ந்து அவங்கதான் சாமுண்டீஸ்வரி.
ஆ ஆ சாமுண்டீஸ்வரி.
அப்பேற்பட்ட மகிஷாசுரனை சம்மாரம் செய்தார்கள். மகிஷாசுரன் காலில் வந்து வந்துட்டா சாமுண்டீஸ்வரி காலில்.
ஆமா.
அம்மா என்னை கொல்ல வேண்டாம், அரக்கர் குலத்திலே பிறந்தவன் ஏதோ தவறாக செய்துவிட்டேன், என்னை கொல்ல வேண்டாம்.
ஆ ஆ ஆ
நீங்களும் நடந்து வந்துக்கிறீங்க இப்ப கைலாயத்திலிருந்து, உங்களை ஏந்தி செல்லக்கூடிய சிங்க வாகனமாகிறேன்.
ஆமா. ஆ ஓ, சிங்க வாகனமாக மாறுறேன்.
அதனால்தான் பிடாரியிலிருந்து உமா பார்வதியிலிருந்து காலிலிருந்து மகா மாரியம்மனிலிருந்து அனைத்து பெண்தவர்களுக்கெல்லாம் சிங்க வாகனம் யாருன்னா மகிஷாசுரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மகிஷாசுரன். அடா அடா அடா. அதுல இருந்து இது வரைக்கும் மகிஷாசுரன்.
அப்பேற்பட்ட மகிஷாசுரன் சம்மாரம் செய்த மகா மாரியம்மன் அன்னுடைய பாதாளங்களுக்கும் சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய தாய்த்தன்ம பாதாளங்களுக்கும் என் சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
மகாமாரியம்மன். ஆ ஆ ஆ ஒரு கோடி வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஓடியா. ஐயாவுக்கு தண்ணி கலப்புண்டாச்சு, தண்ணி விடுங்க.
ஏ கலப்பு உண்டாயிடுச்சுடா. ஏன்டா வாயை கொடுத்து ஏன்டா டேய், அவன் அவன் ஆட்டு மாடுக்கு லோடு போடுவாங்க, தவுடு போட்டு தான் காசு தருவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
நீ இதை உதைக்கினே லோடு போட்டா கூட உதவிங்க பையா ஏன்டா
என்ன பண்றது?
அம்மா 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 சத்தம் போடாதீங்க.
ஏம்மா இன்னைக்கு நாளைக்கு சத்து மொழி உக்காந்து கேளுங்கம்மா கதையா. முக்கியமான நாடகம் வச்சுட்டு வந்து வந்து படுத்துக்கிறீங்க.
இது மகாபாரதத்துல முக்கியமான கதை பதிமூணாம் நாள் சண்டை.
இதுதான்
எப்பேற்பட்ட மகாபாரத கதையை தேடி வச்சுக்கிறாங்க அந்த ஊர்ல, புரியுதா?
இந்த நாடகத்தை பொறுத்த அளவுக்கு படுக்கக்கூடாது.
அதனால நாங்கள் ஆள் இன்னைக்கு அதிகமாக வந்திருக்கோம் நாடகம் ஆடுறதுக்குன்னு. சத்தம் போடுறீங்க. பக்கத்து பக்கத்து ஊர்ல ஆட்டம் பார்க்க வந்திருப்பாங்க. சோழபாண்டியபுரம் போனால் ஆட்டம் பார்க்கற ஒரு சத்தம். நம்ம ஊர் பெருமை போய் அங்கே சொல்லக்கூடாது. ரைட்டே? பக்கத்து அந்த ஊருக்கு போனோமா ஒரு சத்தம் இல்லை, ஆட்டம் பார்க்க அவ்வளோ அமைதியா இருந்து நம்ம ஊருக்கு பெருமை பக்கத்து ஊருக்காரர் சொல்லணுமா? ஐயோ அந்த ஊருக்கு போனால் ஆட்டம் பார்க்க முடியாதுப்பா, அவங்க சத்தம் தான் பெருசா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நம்ம ஊருக்கு பெருமை பக்கத்து ஊருக்கு தெரியணுமா?
தெரியணுமா?
ஆ, அதை போல அமைதியா இருந்த ஆட்டம் பாருங்க.
ம் ஆ
மகாபாரதத்துல முக்கியமான காவிய நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ ம் ஆ சொல்லுங்க.
ஏய், அப்புறம் எதுவாலும் சமைக்க விளக்கம் என்னுடைய பேரு.
ஐயா
அந்த தானத்தம் புரிதினை ஏய்,
வீரங்கோல் வா.
என்ன என்ன தனியா போன தண்ணியை வச்சு இங்க வரா ரொம்ப துண்டு போயங்க.
இல்ல இல்ல ஐயா ஐயாவுக்கு தண்ணி அடிக்கடி கொடுற.
டேய், நாங்களும் அரக்கர் வம்சம்.
அரக்கர் வம்சம்.
யாரு?
நீங்க அரக்கர் குலம் இல்லைங்க.
என்ன அரக்கர் குலம்? அரக்கர் வம்சம்.
ஓ
ஆதியிலே
ஐயா தேவர்களும் ஆமா.
ஆயிரம் முப்பத்தி முக்கால் நாற்பத்தி நரிசி கூட்டங்கள், கின்னரர், கம்பருடர், நமநாத சித்தர், சித்த வித்தியாதனர், அட்டத்துக்கு வாழர்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இப்பேற்பட்டவரா சேர்த்து என்ன வேலை செஞ்சான்னு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. என்ன வேலை?
இந்த மேருகிரி மலை வரை மத்தாகும் திருப்பார் கடல் பாண்டமாகும் வாசு என்ற பாம்பு நல்ல பாம்பை கொண்டு அமர்தம் கடந்தோம்.
மத்தாகவும் பாண்டமாகவும் அமர்தம்.
ஏண்டா திருப்பார் கடல் மண்சாடியாகவும் மேருகிரி மலையாது ஒரு மத்தாவும் நல்ல பாம்பை எடுத்து ஒரு கயிறாகவும் நல்ல பாம்பை பிடிச்சு ஒரு மத்த மத்தில ஒரு கவராக போட்டு அந்தாண்டக்கர தேவர்கள் இந்த அரக்கர்கள் அமிர்தத்தை கடந்தோம்.
ம் மத்தாகவும் கயிறாகவும் ஆ அமிர்தம்.
நாங்களோ தலைபிடித்தோம்.
ஓ தலை பிடிச்சவங்களாட்டு இருக்குதா?
ஏய்
என்ன பண்ணுவோம் இவரு? ஐயா சும்மா நேரம் நல்லவன்னு நினைச்சான்.
ஆ
இப்ப அவர் பேர் தலை பிடிச்சான்.
தலை பிடிச்சானா?
அட தலை பிடிச்ச கம்மியாச்சு.
யா யா யாருடா?
யார் தலைமுட்டிய?
கம்மியாரு.
யார் தலைமுட்டிய?
நீங்க தாங்க சொன்னீங்க தலை பிடிச்சனா.
ஏய், நல்ல பாம்பு தலையை பிடிச்சாரு. அடடா, அவங்க ஆளை பிடிச்சாங்களாம் அப்படி சொல்றாரு.
அந்த தேவ பசங்க இருக்கிறான் பாரு.
வாழை பிடிச்ச ஒருத்தன் தலை பிடிச்ச ஒருத்தன்.
டாய் டாய், அந்த தேவர்கள் இருக்கிறான் பாரு.
ஆ
இப்ப அவங்கள பொங்கல் பூஜை தேர் அப்பேற்பட்ட நடத்துறாங்க பாரு.
ஆமா.
ஆமா.
ம்
அவங்களுக்கு தேர் திருவிழா. அவங்களுக்கு
ஆஹா.
ம்
அப்பேற்பட்ட தேவ பசங்களை பார்த்தார்கள்.
ஆமா.
பாலு பகுதி பிடிக்கிறான்.
ஆ அதான் சரி.
நாங்களும் தலைப்பகுதி பிடித்தோம்.
ஓ நீங்க தலை பிடிச்சுவான் இல்லைங்க தலைங்க.
பாம்பு தலை பிடித்தோம்.
ஆஹா.
ஆ
இந்த ஆண்டக்காரர் நாங்க, தேவர்கள் அந்தாண்ட அமிர்தத்தை கடைகின்ற நேரத்தில் அமிர்தமாகப்பட்டது உண்டாயிட்டது சமுத்திரத்துல.
ஆ ஆ ஆமா. இந்த பையா அவர் தலை பிடிச்சாருன்னு சொன்னாரே, அது பல்லு இல்லாத பாம்பா இருக்கும்.
ம் அதான்.
ஓ பள்ளியிலதா?
பல்லு இல்லாத பாம்பா இருக்கும். இல்ல, பல்லு இல்லாத பாம்பா இருங்க. தலை பிடிச்சனா.
அமிர்தத்தை கடந்தோம் அல்லவா?
ஆமா.
அமிர்தமாகப்பட்டது உண்டாயிட்டது.
ஆஹா.
அந்த அமிர்த கடைகின்ற நேரத்தில் நான்கு பெண்கள் உருவாகினார்கள்.
ஆ ஓ, நான்கு பெண்கள் உருவாகிறார்கள்.
நான்கு பெண்கள் உருவாகினார்கள்.
ஆஹா.
யார் யார் தெரியுமா?
யாராருங்க?
அதுதான் இந்திராணி.
இந்திராணி.
இந்திராணி ஒன்று, லட்சுமி, தாரை, அகலிகை.
ஆமாம். ஆஹா. ஆ அகலிகை.
ஓ இந்திராணி லட்சுமி தார அகிலிகை.
அகலிகை.
அகலிகை நான்கு பெண்கள் உருவாகினார்கள்.
அட்டா அட்டா அட்டா.
ஆமா.
ஏண்டா
நாலு பெண்கள்.
ஆ
அமிர்தம் உண்டானதா? அதான் சத்தம் பண்ணக்கூடாது, சத்தம் பண்ணக்கூடாது, கதையை கேட்கணும்.
என்னக்கா
ஆட்டக்காரன் வந்தா ஏதோ உழைட்டு போனா பேச்சு போறேன்னு சொல்லக்கூடாது.
அவங்க தூங்கினா போறாங்க, தூங்கினா போறாங்க போ.
என்ன சொல்ற முதல்ல கதை கேளுங்க.
சீரியல் பார்க்கும்போது சாம சும்மா இருக்குன்றாங்க அத்தைக்காரி மாமியார்.
ஆமா ஆமா.
ஐயோ
சும்மா அத்தா முக்கியமான கட்டம் ஒரு கேட்குறீங்க தானே?
அந்த
அது மாதிரி ஆட்டக்காரங்க ஆ
ஆனா ஒண்ணு இல்லைங்க. நீங்க இந்த ஏழரை மணிக்கு ஒரு கதை ஓட்ட, என்ன கதை?
அதான் நாகேஸ்வரி
ஐயா என்ன கேட்குறியா?
அட அம்மா நான் ஆடுறதுக்கு போறேன், ரெண்டு தோசை குடியம்மா சாப்பிட்டு போறேன்றேன்.
ஆ
அதுக்கு இது அடுப்பு மாவுக்கு தோசை
ஊத்திட்டு போ.
ஊத்தி போடா புண் கடிச்சு உன்னை.
ஊற்றி சாப்பிட்டு போடுறேன். என்ன பண்ணுது
அப்படி அமிர்த கடைஞ்ச ஒரு பக்கம் இருக்கலாம்.
அப்படி இருக்குது காலம். ஆமா.
இருமா, நான்கு பெண்கள் உருவாகிறார்களா?
ஆஹா.
ஆ ஆ
அந்த பெண்களை யாராவது கொடுத்தாரு தெரியுமா?
யாருங்க?
இந்திராணிய தேவ இந்திரன் மணந்து கொண்டான்,
ஓ தேவ இந்திரனுக்கு கொடுத்தார்கள்.
ஒன்று,
லட்சுமியை பகவான் மணந்து கொண்டான்.
ஆ இரண்டு, ஆ
ஏண்டா அப்பேற்பட்ட அகலிக கௌதம மகாமுனிவர் கொடுத்தார்கள்.
ஆமா. ஓ கௌதம மகாமுனிவருக்கு.
ஆ
கிஷ்கந்தக்கல் அரசனாக வரக்கூடிய
ஆ
ஆமா.
வாலிக்கு தாரையை கொடுத்தார்கள்.
பாறை கொடுத்தார்கள்.
வாலிக்கு தாரை கொடுத்தாங்க.
ஆஹா.
குரங்கு கூட்டத்திலே பிறந்த கிஷ்கந்தாவை ஆண்டு வரும்படியான வாலிக்கு தாரையை கொடுத்தார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அமிர்தத்தை கடனும் அல்லவா? வேலை செஞ்சு பிரிவா சம்பளம் தரணும்.
தரணும்.
ஆமா ஆமா.
இப்ப ஆட்டம் ஆடுற சம்பளம் கொடுப்பாங்க, வேலை செஞ்சு சம்பளம் ஒழுங்கா கொடுக்கணும் இல்லையா?
ஆ கொடுப்பாங்க, கொடுக்கணுங்க.
அப்பேற்பட்ட தேவர்கள் பார்த்தார்கள், எங்களுக்கு ஒரு பெண்ணை கூட மறுக்கவில்லை.
ஆஹா ஆஹா.
ஆஹா அதானே.
நாங்களாம் ஆம்பளை கிடையாது, ஆம்பளை கிடையாது.
நம்ம
பெண்ணை போட முடியாது, பெண்ணை பார்க்க முடியாது.
அலை
ஏண்டா
ஓ
என்ன தலையில அடிச்சுக்கிறவா?
இல்லை, எங்க குடும்ப சமாச்சாரங்க.
ஏண்டா
ஓ
ஓ
ஆழியாக சமுத்திரத்திலே நான்கு பெண்கள் உருவாகினார்கள்.
உருவாக்கினார்கள்.
நாலு பொண்ணை நாலு பேர் கட்டிக்கிட்டான்.
கட்டிக்கிட்டா.
அரக்கராகிய எங்களுக்கு ஒரு பெண்ணை கொடுக்க கூடாதா?
ஆஹா.
சரி, அதுவும் போட்டு போடா, அதுவும்
அதுவும் போச்சு போடா.
அதை விடு,
போட்டு போ, அதுவும் போட்டு.
அதுவும் விடு. ஆமா, அது விடு.
அதை விடு, இது புடி.
எதை பிடிக்குது? எதை பிடிக்குது?
கவுச்சாரு
அப்பேற்பட்ட அமிர்தமாக விட்டு உண்டாக்குது.
ஆமா.
அமிர்தத்தால எங்களை ஏமாத்துறதுக்கு என்ன தந்திரம் செஞ்சான்னு தெரியுமா?
என்ன செய்தான்?
டேய், தங்க கலசத்திலே அமிர்தத்தை நிரப்பினார்கள்.
ஆமா.
யாராரு?
யாராருங்க?
முப்பத்தி முப்பது தேவர்களும் தங்க கலத்திலே ரெண்டு மொந்தையில ரப்பிட்டாங்க கலத்தை.
ஆ கலசத்தை.
எதை?
ஆ ஆமா, அமிர்தத்தை கலசத்தை நிரப்பிட்டாங்க.
அமிர்தத்தை. அமிர்தத்தை ரப்பணும்ல. டேய், முப்பத்தி முக்கால் தேவர்கள் இருக்கிற கர்த்தா யார் தெரியுமா?
ஆ இந்திரன்.
தேவ இந்திரன். அவன் தான் முதலமைச்சர் தேவலோகத்துக்கு.
ஆமா
இந்த முப்பத்தி முக்கால் தேவலும் முதலமைச்சர் அவன் தான்.
ஆமா.
தேவ சபையில தங்க கலசத்திலே அமிர்தத்தை நிரப்பினார்கள் ரெண்டு மொந்தில.
ம் ஆ
சபையில வச்சுட்டான ரெண்டு மொந்திய.
ஆ வச்சுட்டாங்க.
இந்தாண்ட ஒண்ணு இருக்குது மொந்த வச்சுக்க.
ஆ
அனைத்து தேவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ
அந்த நேரத்துல நாங்க ஒரு பக்கம் நிக்கிறோம்.
நீங்க
திருடனுக்கு தேள் கொட்டா சத்தம் போடுவானா?
ஆ புடிச்சுக்குவான்.
சத்தம் போட்டா வீட்டுக்காரன் புடிச்சுக்குவான். அவன் திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி நாங்களாம் ஒரு பக்கமா நிக்கிறோம் கை வச்சு.
ஓ கப்புன்னு கிடக்குறீங்க.
தேவ பசங்கள் ஒரு பக்கம் நிக்கிறான்.
ஆஹா
பார்த்த உடனே பரமக்கடவுளும் அந்த எம்பெருமான் பகவான் பாரு, அவன் ஆளுக்கு ஒரு சிம்மாசனம் மட்டும் பெருத்த சிம்மாசனம் உட்காந்துக்கிறான்.
ஆ
அந்த உட்காந்து உட்காந்துக்கிறான் பாரு.
பெருத்த சிம்மாசனத்துல. ஆ
டேய், ஏன் அரக்கர்களே, உங்களுக்கு பிரிவாதி அமர வேண்டும் என்றால் கையை மடக்காம எடுத்து குடித்தால் உங்களுக்கு பங்கு உண்டு.
ஆ ஆமா. கையை மடக்காம எடுத்து கொடுத்தா உங்களுக்கு பங்கு உண்டு.
கையை மடக்காம எப்படி குடிக்கிறது?
அதானே.
ஒரு தண்ணி எடுத்தாலும் கையை மடக்கி தான் குடிக்கணும்.
ஆமா ஆமா.
எதை எடுத்தாலும் கையை மடக்கி தான் சாப்பிடணும். நாங்களும் திகத்த ஒண்ணு நிற்கிறோம் அரக்கர்கள்.
தெவிச்சு போய் நிக்கிறீங்க.
ஆமாடா. பார்த்தார் தேவர்கள். நாங்க என்ன சொல்றோம்? ஏ தேவர்களே, கையை மடக்காமல் குடிக்க முடியாது, உங்களால் முடிந்தா குடிச்சு காட்டுங்க.
ஆ ஆமா.
நாங்க சொன்ன பாரு, நாங்க வாயை விட்டுட்டுண்டா தம்பி.
உங்களால முடிஞ்சா குடிச்சு காட்டுங்க. வாயை கொடுத்துட்டோம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அல்லா அல்லா.
நீ ஏன் போய் முன்ன வாய விட்ட?
அந்த பரம கடவுளுக்குறான் பாரு, யாதவையா கண்ணுங்கிறான் பாரு, ரெண்டு பேரும் சூழ்ச்சிக்காரன் யாதவையா கண்ணன் பார்த்தான், கையை மற கைய கையை மடங்கவே இல்லை.
அதானே. ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படியே மந்து எடுத்தான்,
ஆ
அமிர்த கலசத்தை எடுத்தான்.
ம் ம் ஆமா.
கையை மடக்காமல் எடுத்து இவன் குடிச்சா கையை மடங்கிடும். எதிர யாரு பரமக்கிறான் மச்சாங்கிறான், மச்சான் நீங்க குடிங்க.
ஆ குடிங்க.
அவன் வாயில இவன் வச்சுட்டான்.
அவன் வாயில இவன் வச்சான், இவன் வாயில அவன் வச்சான்.
இந்தாண்டு ஒரு கலசம் பாரு, இதை இவன் எடுத்தான், மாமா நீங்க குடிங்க.
ஆ ஆ குடிங்க.
இவன் வாயில அவன் வச்சான், அவன் வாயில இவன் வச்சான். எங்களை எப்படி ஏமாத்தினார்கள்?
நீ உட்கார வாயில வைக்க.
ஏமாத்தாங்க
ஐயா இருங்க இருங்க.
ஏமாத்தலாமா? வாய் எங்களை ஏமாத்தலாமா?
ஐயா ஒன்னு ஏமாத்துறது தப்பு.
தப்பு.
அவன் வாயில அவன் வச்சான், இவன் வாயில இவன் வச்சான், உன் வாயில அவன் வச்சான்.
எவன் வச்சான்?
ஓ
இப்படியாக ஏமாற்றினார்கள் அவர்கள்.
ஆமா.
இந்த தினத்தில் விடப்படாதவர்கள் சிறைபிடிக்க வேண்டும், போக வேண்டும்.
ஆ ஆ
அரக்கர் கூட
என்னாச்சு?
முனியா மச்சானா என் கம்யூனிட்டி காலைல அண்ணன் தம்பி தான் நம்ம.
ஓ சொல்லு மச்சான். என் அண்ணன் தம்பிடா. காலையில இப்போ நம்ம வந்த இடத்துல கண்டுக்கூடாது.
இவர் அறக்கிறதுக்கு போறாரு, இவர் அறக்கிறன்றாரு.
ஐயோ.
இப்பதான் பூரா மிஷின் வந்துச்சு.
ஆமா.
நெல் அரைக்கிறதுக்கு மிஷின், மல்லாட்டை புடுங்கிறதுக்கு மிஷின், அந்த நெல்லு நடுறதுக்கு மிஷின், மல்லாட்டை போடுறதுக்கு மிஷின்.
ஆ மிஷின், மிஷின், சோளம் அறுக்க மிஷின், கெவுரு அறுக்க மிஷின்.
இவர் எதுக்கு அறக்கிற வேலை பண்றாரு?
நாங்கள் யாருக்கிட்ட அடைக்கலமாகிறோம்?
யாருக்கிட்ட?
டெல்லி பாட்சா.
ஓ டெல்லி பாட்சா.
ஆ
யாருக்கு வணங்க முடியும்?
ஆ முடியாது
முடியோ
பூச்சக்கர குடியோர்
முடியாது
முடியோ முடியோள்.
தனராக உடையோர். அவர் இடத்துல ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கின்னு ஒரு அரண்மனையில அப்படியே
தலையாக முடியாது. ஆஹா தீனி பண்டாரம் போல இருக்குது.
சாப்பாடு போட்டானே.
ஆமா
உம்மால
ஏண்டா சாப்பாடு போட்டானே, எங்க கைக்கு வேலை கொடுக்குறது பையா, எங்க கைக்கு வேலை கொடுக்கல.
ஆமா. ஓ ஆஹா
அதானே ஏதோ புடுங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
என்ன புடுங்கிறது? என்ன பார்த்தா புடுங்குற மாதிரி தூருது.
ஐயா அதை பிடி
டேய், இன்றைய
ஆ
உட்காரு பெரியவர.
தினத்திலே அப்பேற்பட்ட துரியோதன வரும்படி கட்டளை நான் வந்திருக்கிறேன்னு மன்னர் அரசர்கள் சொல்லிவா ஓடு.
ஆமாம். ஆஹா. ஆ ஓடு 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 வாருங்க.
ஐயா மகாராஜா, எங்க உங்க பேர் என்னங்க? மறந்துட்டுங்க.
சங்கீத கலைஞர்.
ஆ சங்கர் கலைஞர் வந்திருக்கிறார்.
கலைஞரா? கலைஞருக்கு இங்க என்ன வேலை?
சங்கீதரக்கர் அரக்கர் வரும்படி கட்டலைங்க. ஏங்க வரும்படி கட்டலைங்க.
எப்படி ஏண்டா, நமக்கு மூணு வேளை சோறு போடக்கூடியவர்.
ஆமா,
அவர் இடத்துல போகின்ற நேரத்துல ஆயுத கையில எடுத்துன்னு போலாமா?
இந்த கோயில்ல போட்டாங்களா? எந்த குறையும் இல்லைங்க.
எந்த குறை இல்லையா? ஏன் சாப்பாடுல எந்த குறையும் இருக்காரு இந்த ஊர்ல?
கோயில்ல போட்ட சோறு நான் ஐயோ சூப்பர், வயிறார சாப்பிட்டோம்.
ஏன் ஐயா புடிங்க.
மண்டியில எங்கடா ஓடு? எங்க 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 எங்கம்மா போற?
ஓஹோ அண்ணா,
உட்காருங்க.
அரக்கர்களே,
போட்டி செய்த ஐயா, போட்டி செய்த போட்டி செய்த ஐயா, போட்டி செய்த உங்கள் திருமேனிக்கு கோடா கோடி ஐயா.
ஆ கமலக்கம்.
உங்களுக்கு திவ்ய பொற்பாத கமலருக்கு சங்கி அரக்கன் கோடான கோடி வணக்கம்.
ஆ ஏய் ராயரே.
ஐயா,
சுகத்தோடு வாழ வேண்டும். வந்திருக்காரு அவரு.
ஒரு சமாச்சாரமாச்சே.
ஆஹா.
என்ன சமாச்சாரம்?
தாய் துரியோதனா, இப்போ நம்ம தெரிவித்த பிரகாரமே அப்படியாப்பட்ட தர்மனை லேசாக கொள்ள வேண்டும் என்றால் இப்போ சஞ்சித்தை எல்லாம் கூட்டுட்டாச்சா?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ கொண்டு வந்துட்டேன்.
ஓ சஞ்சித்தைகளே, வாங்க வாங்க, கும்பல வந்துருங்க.
ஓ வாங்க மாயார் பிள்ளை வாங்க.
இப்போது நீங்க நால்வர், நீங்க அனைவரும் சென்று சென்று அப்படியாப்பட்ட வீமனையும் அர்ஜுனனையும் நகுலன் சகாதேவன் நான்கு பேர்களையும்
ஆ சன்றி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம்.
தனிப்பிரித்தாய். ஆனால் நான் லேசாக சென்று
ஆ ஆ
சரி.
அப்படியாப்பட்ட தர்மனுடைய சிரத்தை லேசாக சிரம் வாங்கிடுவேன்.
ஆ
ஓ
ஓ, இப்ப வலிஞ்சாண்டி கூப்பிடுன்றீங்க.
அதனால இப்போது அர்ஜுனாகப்பட்டு வந்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ
அவனிடத்துல வலிவை சண்டைக்கு இழுத்தினால்
வலிமை சண்டைக்கு
ஆ ஆ
நீ அவனாகப்பட்ட தனி பிரிந்து வந்துடுவான்.
தனி பஞ்சம் வந்துருவான்.
நான் வந்த உடனே தர்மனுடைய சிரத்தை நான் வாங்கிடுவேன்.
ஆ ஆ ஓ, நாங்க கொட்டையை குழப்பினா இவரு விரல் அடிச்சு விடுறது.
இல்ல இல்ல, வலு கட்டமா இருக்க வேண்டும்.
ஆமா
அது தப்பு இல்ல.
அப்படின்னா வழி கட்டா சண்டை, வாடா சண்டைக்குன்னு கூப்பிடணும் நாங்க.
வாடா சண்டைக்கு, சண்டைக்கு வரா இல்ல வாயா.
ஆ ஆ
இப்போது பாருங்களா,
கண்டிப்பாக சண்டை வருகிறோம்.
சென்று வா, போயிட்டு வா.
ஆ.
இப்படியாகவே தான் இப்போ சதித்து கல்யாணப்பட்டவர்
ஆ
ஆ
அப்படியே அர்ஜுனனை வழி போருக்கு எடுக்கிற நேரத்திலே அர்ஜுனன் தற்பாராகிறார்.
ஆ ஆ அர்ஜுன தர்பார்.
அன்னவரால் கதை தொடரும்.